எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம படிக்க போகிற ஒரு இங்கிலீஷ் கதை. இந்த கதை வந்து Elephant learns to share, a book about sharing. உங்களுக்கு நினைவு இருக்குன்னா இதே மாதிரி இன்னொரு கதை படித்தேன். அது வந்து நம்ம crocodile பற்றி, ஒரு முதலை முதல்ல வந்து பல் டாக்டர் கிட்ட போகும்ல, அதை பற்றின ஒரு கதை படித்தேன். அதே செட் ஆஃப் கதைகளில் அதே ஆத்தர், அதே புக்கு எழுதுகிறவங்க வந்து சூ கிரேவ்ஸ், அவங்க தான் இந்த புக்கையும் எழுதியிருக்காங்க. இந்த புக்கு வந்து ஒரு யானையை பற்றினது, Elephant learns to share. இந்த கதையில் வந்து எல்லாரோடையும் எப்படி பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி படிக்க போகிறோம். இந்த புக்கில் வந்து படங்கள்லாம் வரைஞ்சது வந்து ட்ரெவர் டன்டன். ஓகே, இந்த கதைக்கு போகலாம். எலிஃபென்ட்னா என்ன? யானை. ஷேர் பண்ணுறதுனா எல்லாரையும் பகிர்ந்து பகிர்ந்து ஊன்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கிறது. Elephant was very selfish. செல்ஃபிஷ்னா எனக்கு தான், எனக்கு மட்டும்தான் வேணும், நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிற நம்ம elephant. He would not share anything. He would not share his sweets. He would not share his toys. He would not share even his games. He always kept everything for himself. எல்லாத்தையும் அவன் மட்டுமே விளையாடணும், அவன் மட்டுமே சாப்பிடணும், அவன் மட்டுமே தான் விளையாட்டு டாய்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான். யாரு? நம்ம elephant. Elephant he தான், it's he he elephant. So அவ்வளோ ஸ்வீட்ஸ், ஒரு டப்பா ஃபுல்லாக ஸ்வீட்ஸ் இருக்குது. எல்லா ஸ்வீட்ஸையும் நான் தான் சாப்பிட போகிறேன், யாருக்கும் கொடுக்க மாட்டேன். அதுவாக இருக்குது. சுயநலம்னு சொல்லுவாங்கல்ல, தனக்கு மட்டும் போதும், தனக்கு மட்டும் தான் வேணும், வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு அது நல்ல விஷயம் இல்லைல்ல. இப்போ என்ன ஆக போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ டாய்ஸ் நிறைய பொம்மையெல்லாம் வச்சுட்டு இருக்கு, ஆனால் யாருக்கிட்டையும் பொம்மை கொடுக்க மாட்டேங்குது. விளையாட்டுலாம் நிறைய போர்ட் கேம்ஸ்லாம் இருக்குது, ஆனால் யாருடையும் ஷேர் பண்ண மாட்டேங்குது. கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் சொல்லு. At school he would not share his paints even when monkey ran out of yellow paint and could not finish the picture. So அங்கே வந்து ஸ்கூலில் எல்லாரும் சேர்ந்து தான் படிக்கிறாங்க. ஸ்கூலில் மங்கி, எலிஃபெண்ட்டு எல்லாரும் ஒரே கிளாஸில் தான் இருக்காங்க. பெயிண்டிங் கிளாஸ், பெயிண்ட் அடிப்பீங்களா, கலர் அடிக்கிற கிளாஸில் வந்து மங்கி வந்து, மங்கினா குரங்கு, குரங்கு வந்து ஒரு பனானா வரையுது. பனானா என்ன கலரில் இருக்கும்? எல்லோ கலரில் இருக்கும்ல. எல்லோ கலரில் பனானா வரைஞ்சிட்டு இருக்கும்போது பெயிண்ட் காலி ஆகி போச்சு. எது? மஞ்சள் கலர் பெயிண்ட் காலி ஆகி போச்சு. அதனால மங்கி வந்து கேட்குது, யானை உங்ககிட்ட வச்சுட்டு இருக்கால, எனக்கு கொஞ்சம் எல்லோ பெயிண்ட் கொடு. நோ, நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற. Elephant said the paints were his and he did not want to share them. Monkey thought he was mean. இல்லை இல்லை இந்த பெயிண்ட்லாம் எந்த நான் வந்து கொடுக்க மாட்டேன், யாரோடையும் நான் ஷேர் பண்ண மாட்டேன் அப்படின்னு எலிஃபென்ட் சொல்லுது. மங்கி வந்து நினைக்குது, இது மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப தப்பாச்சு அப்படின்னு நினைக்குது. இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது? At break he would not share his snack even when hippo forgot to bring his own snack to school. என்னாச்சு, ஹிப்போவும் அதே கிளாஸ்ல தான் படிக்குது. அப்போ ஹிப்போக்கு வந்து அவங்க அம்மா வந்து டப்பாவில் வந்து ஸ்நாக் போட்டு வைக்க மறந்துட்டாங்க. நீங்கள் என்ன ஸ்நாக்ஸ் கொண்டு போவீங்க? பிஸ்கெட்டு, சிப்ஸு, பாப்கார்ன்லாம் கொண்டு போவீங்கல்ல. இப்போ அவங்க ஹிப்போக்கு வந்து, ஹிப்போனா என்ன? நீர் யானை. நீர் யானைக்கு வந்து அவங்க அப்பா அம்மாவும் அம்மா வந்து இன்னைக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்க மறந்துட்டாங்க. அம்மா எலிஃபென்ட் வந்து ஸ்நாக்ஸை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம்ல, ம் ஷேர் பண்ணிக்க மாட்டேங்குது. Elephant said he wanted a snack for himself. Hippo thought he was very mean.
எல்லா ஸ்நாக்கும் எனக்கு தான் வேணும், அதெல்லாம் ஷேர் பண்ண முடியாது அப்படின்னு elephant சொல்லுது. நம்ம ஹிப்போ வந்து அதுக்கும் ரொம்ப சேடாக இருக்குது, அப்செட்டாக இருக்குது. என்னடா இது கொஞ்சம் ஷேர் பண்ணலாம்ல, அவன் என்ன வேணும் ஃபுல்லாவாக கேட்குறேன், கொஞ்சமாக தானே கேட்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன். On Friday elephant was really selfish. என்ன நடந்தது? ஃப்ரைடேனா வெள்ளிக்கிழமை. இன்னும் திரும்பவும் ஏதோ சுயநலமாக ஏதோ செய்யுது. என்ன செய்யுது? He would not share any of the books in the library corner. Little Lion said elephant did not need all the books at once. He said elephant could only read one book at a time. But the elephant said he wanted all the books for himself. லைப்ரரினா என்ன? நூலகம். ஸோ அவங்க ஸ்கூலில் இருக்கிற லைப்ரரியில் வந்து லைப்ரரி கிளாஸ் நடக்குது. அப்போ வந்து லைப்ரரியில் போய் வேண்டிய புக்ஸ்லாம் எடுத்து படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறையா புக்ஸை எடுத்து வச்சுட்டு இருக்கு யானை. யானை வச்சுட்டு நான் நான் தான் வச்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ லயன் சொல்லுது, லயன்னா சிங்கம். சிங்கம் சொல்லுது, பரவாயில்ல யானை, எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ, நீ இந்த ஒரு புக்கு தானே படிப்ப, பத்து புக்கு நீ வச்சிருந்தாலும் ஒரு சமயத்தில் ஒரு புக்கு தான் நீ படிப்ப, நீ அந்த புக்கை படித்து முடிக்கிறதுக்குள்ள நான் அடுத்த புக்கை கொடுக்குறேன் அப்படின்னு எடுக்க போகுது. முடியாது, எல்லா புக்கும் நான் தான் எடுத்தேன், நான் தான் இங்கே வச்சுட்டு இருப்பேன், யாரும் தொடக்கூடாது. அது தப்பு தானே. ஒரு தடவை இப்போ இந்த புக்கை நம்ம படிக்கிறோம், இந்த சமயத்தில் இந்த தவிர இதை தவிர எனக்கு இன்னும் ரெண்டு மூணு புக்கு இருக்குது. அப்போ நான் இந்த புக்கை படிக்கும்போது இந்த புக்கை என் தங்கையோ என் தம்பியோ படிக்கலாம்ல. அதை விட்டுட்டு அந்த யானை என்ன சொல்லுது, நான் தான் இந்த புக்கெல்லாம் எடுத்தேன், இந்த புக்கெல்லாம் இங்கேயே தான் இருக்கணும், யாரும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லுது. Little lion told Miss Bird, அவங்க டீச்சர் கிட்ட போய் சொல்லி போச்சு, சொல்லியாச்சு நம்ம மிஸ் லயன், நம்ம லயன் சொல்லி போச்சு, என்ன சார் மேலே மேத்ஸ் பாருங்க miss. Miss Bird said elephant could not stay in the library corner if he did not share nicely. Hmm so வந்து மிஸ் பேர்ட் தான் அவங்க டீச்சர். அவங்க டீச்சர் கிட்ட போய் லயன் சொல்கிறான், பாருங்க மிஸ், ஒரு புக்கை படிச்சுட்டு இருக்கான், இன்னொரு புக்கை எனக்கு கொடுன்னா கொடுக்க மாட்றான். இப்போ மிஸ் பேர்டு கிளியராக சொல்லிட்டாங்க, யார்கிட்ட? யானை கிட்ட. இந்த பாரு, நீ புக்ஸ் எல்லாம் எல்லாரும் பகிர்ந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவேன்னா நீங்கள் லைப்ரரி கார்னரில் இருக்கலாம், லைப்ரரியில் நூலகத்தில் இருக்கலாம், இல்லை நீ கிளம்பு அப்படின்னு மிஸ் சொல்கிறாங்க. அவனுக்கு செம்ம கோவம். எலிஃபெண்டோட தலை மேலே கருப்பாக வரைஞ்சிருக்கலாம், ஒரு கருப்பு மேகம் மாதிரி. அப்படின்னா அவனுக்கு அவ்வளோ கோவமாக இருக்கான். என்னது என்ன வந்து வெளில போக சொல்கிறீங்களா அப்படின்னு செம்ம கோவமாக இருக்கானா. அடுத்து இப்போ ப்ளே டைம், அதாவது விளையாடுறாங்க இப்போ. At play time elephant found an old football under a bush. Everyone wanted to play with it, but elephant said he found it, so it was his football and he did not have to share it with if he did not want to. His friends got cross. They thought he was mean not to share. So அப்போ ஒரு பிஇ செஷன் நடக்கும்ல, ப்ளே பிடி பிடி கிளாஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த செஷன் நடக்குது. அப்போ எல்லாரும் வெளியில் போய் விளையாடுறாங்க. அப்போ வந்து புஷ்ஷஸ், புஷ்ஷஸ்னால் அந்த புதர்லாம் இருக்குல்ல, ஒரு புதற்கடியில் ஒரு பால் கிடைக்குது. அந்த பால் நம்ம எலிஃபென்ட் தான் எடுத்துகிட்டு வருது. அப்போ பார்த்த உடனே எல்லாரும் ஹாப்பி ஆயிடுறாங்க. யாரெல்லாம் இருக்காங்க? குரங்கு, நீர் யானை, அப்புறமா ஒரு டைகர்ல ஒரு லயனும் இருக்குது, அப்புறமா ஒரு ஜிராஃப், ஜிராஃப்னா ஒட்டகச்சிவிங்கி. அவங்க எல்லாரும் பார்க்குறாங்க, ஏய் சூப்பர் சூப்பர் கொண்டு வா யானை, நம்ம எல்லாரும் விளையாடலாம் அப்படின்னு சொல்றாங்க. பாரு, இந்த பாலை கண்டுபிடிச்சது நான் தான், எனக்கு எப்போ ஷேர் பண்ணணும்னு ஆசையாக இருந்தால் பார்த்துக்கலாம், ஆனால் எனக்கு ஷேர் பண்ணுறதுக்காக இஷ்டம் இல்லை, யாருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லுது யானை. இப்போ இவங்க எல்லாருமே கோவம் வந்தாச்சு. அதனால தான் இந்த பெருசாக கரும் மேகம் போட்டிருக்காங்கல்ல, எல்லாரும் கிராஸ் ஆகிட்டாங்க. They're all very angry. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா?
On Saturday morning, சாட்டர்டேனா சனிக்கிழமை, சனிக்கிழமை என்னாச்சு? Elephant's gran came to visit. கிராண்ட்னா பாட்டி, எலிஃபெண்டோட பாட்டி வராங்க. She had a nice surprise for the elephant. It was a new bat and ball set. It had a shiny red ball and a big wooden bat with a bright blue handle. Elephant thought it was the best bat and ball set in the world. So நல்லா ஒரு இது அந்த பாட்டி வந்து பார்க்க வராங்க. யாரு? நம்ம யானையை. அப்போ யானைக்கு வந்து ஒரு ப்ரெசென்ட் கொடுக்குறாங்க. ப்ரெசென்ட்னா ஒரு பரிசு. அந்த பரிசு வந்து ஒரு பச்சை கலரில் பேட் இருக்குது. அந்த பேட்டுக்கு வந்து ஒரு நீல கலரில் ஹேண்டில் இருக்குது. அப்புறம் ஒரு சிவப்பு ரெட் கலரில் ஒரு பால் இருக்குது. செம்ம சந்தோஷம் நம்ம யானைக்கு. யானை வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் விளையாடுது. First of all, elephant threw the ball. He threw it really hard. It went a long, long way. Then elephant swung the bat. It swung really well. Elephant was very pleased. எலிஃபெண்ட்டுக்கு செம்ம சந்தோஷம். அந்த பாலை தூக்கி போடுது, பயங்கரமாக ரொம்ப தூரம் போகுது. அப்புறம் பேட்டை நல்லா அப்படியே இப்படின்னு பண்ணுது, நல்லா பண்ணுது, நல்லா விளையாடலாம், ஜாலியாக இருக்கு. Next elephant try to throw the ball and bat it, but it was no good. முடியுமா? பாலை தூக்கி போட்டு இப்படி அடிக்க பார்க்குது. அது அது மாதிரி பண்ண முடியுமா? வேற யாராவது நம்மளுக்கு பால் போட்டால் தான் நம்மளால பேட்டால் அடிக்க முடியும். நாமளே பாலை தூக்கி போட்டு பேட்டால் அடிக்க முடியுமா? முடியாது. Then he try to bat the ball and catch it, but that was no good either. பாலை தூக்கி போட்டு அவனே பாலை பிடிக்கணும்னு ஆசைப்படுறான். இங்கேருந்து தூக்கிட்டு போட்டா அங்கே எப்படி போய் பிடிக்க முடியும்? முடியாது. Elephant was not pleased. His new ball and bat set was no fun at all. ஏன்னா பேட்டு பால் இருக்குன்னா ரெண்டு பேராவது இருக்கணும்ல. ஒருத்தர் பேட்டால அடிக்கணும், ஒருத்தர் பால் போடணும், இன்னொருத்தர் பேட்டால அடிப்பாங்கல்ல. யாருமே இல்லாம நானே வச்சுக்கிறேன் நானே வச்சுக்கிறேன் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதில்ல யானை. இப்போ அது நினைக்குது. Elephant went off to find his friends. இப்போ ஆள் தேவைன்னு சொன்ன உடனே குடுகுடுன்னு போய் பார்க்குது அவனோட நண்பர்கள்லாம் எங்கே இருக்காங்கன்னு. They were by the swamp. They were playing with an old bat and ball set. The ball was not shiny at all and the bat's handle was bent, but everyone was having lots of fun. So குடுகுடுன்னு போய் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகுது. அவங்க வந்து ஒரு ஸ்வாம்ப், ஸ்வாம்ப்னா அந்த செகதியாக இருக்கிற இடத்துல வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க வச்சிருக்கிற ஒரு பாலும் ஒரு பேட்டும் தான். ஆனால் அந்த பால் வந்து இந்த ரெட் கலரில் பயங்கர பியூட்டிஃபுல்லான நியூவான பால்லாம் கிடையாது. இது ஒரு பழைய பால். அப்புறம் ஒரு பேட் இருக்குது. அந்த பேட்டோட ஹேண்டில்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மடிஞ்சு போயிருக்கு, பெண்ட் ஆயிருக்கு. ஆனாலும் அவங்க அதை பற்றிலாம் கவலைப்படல. They are having so much fun with that. Elephant told his friends about his new bat and ball set. ஏ, என்கிட்ட ஒரு நல்ல புது bat ball and ball and bat இருக்கு. He told them about the shiny red ball in the big wooden bat with the bright blue handle, but no one was interested. They were having too much fun playing together with the old ball and bat set. So அவன் சொல்றான், இந்த பாருங்க என்கிட்ட சூப்பராக ஒரு பேட் இருக்கு, பால் இருக்கு, உடனே எல்லாரும் ஓடி வருவாங்கன்னு நினைச்சது அந்த யானை. ஆனால் யாரும் கண்டுக்கவே இல்லை. Because they were having so much fun with உடஞ்ச பேட். உடஞ்ச பேட்டாக இருந்தாலும் சரி, பாலாக இருந்தாலும் சரி, எதை பற்றி கவலைப்படல. They having so much fun with that.
Then elephant asked if he could play too, but everyone said no. நானும் உங்களோட வந்து விளையாடட்டுமா அப்படின்னு அந்த யானை கேட்குது. இல்லை இல்லை, ஒன்றும் வேண்டாம். They said he did not share with him ever, so they did not want to share their game with him. Elephant went home. He felt very sad. அவங்க சொல்கிறாங்க, என்ன யானை, எங்களால் எதையுமே நீ ஷேர் பண்ண மாட்டேன், ஆனால் நாங்கள் விளையாடுற கேமில் மட்டும் ஒன்று சேர்த்துக்கணுமா, அதெல்லாம் முடியாது சொன்ன உடனே சேடாயாச்சு இந்த elephant. வீட்டுக்கு போயாச்சு. தப்பு தானே அது பண்ணுது, அந்த elephant பண்ணுது, அதனால தான் அவங்க யாருக்கும் பிடிக்கல, நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க பாட்டிக்கிட்ட போய் சொல்ல போகிறான். Elephant saw Gran in the garden. She asked him why he was sad. He told her that his friends did not want to share with him because he had never shared with them. He said he wished he could put things right. Gran told him to think about how he could do that. அவங்க பாட்டி வந்து அவங்க உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க கார்டனில், கார்டனில் தோட்டத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம யானை வரதை பார்த்த உடனே, ஏன்ப்பா ஏன் ரொம்ப சேடாக இருக்க, ஏன் ரொம்ப சோகமாக இருக்கேன்னு கேட்குறேன். இல்லை பாட்டி, என் ஃப்ரெண்ட்ஸை வந்து என்னோட எதுவுமே ஷேர் பண்ண மாட்றாங்க, ஏன்னா நானும் அவங்ககிட்ட எதுவுமே இது வரைக்கும் ஷேர் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அவங்க பாட்டி கேட்குறாங்க, ம் நீ தப்பு பண்ணியிருக்கல்ல, அப்போ அதை சரி பண்ணும், என்ன பண்ணணும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்குறாங்க பாட்டி. Elephant had a good think. அவன் யோசிக்கிறான். He said he should first say sorry to his friends for being so selfish. இவ்வளோ சுயநலமாக இருந்ததுக்கு நான் முதல்ல சாரி கேட்கணும் பாட்டி அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு சொல்கிறான். He said he should ask his friends to come and play with his new ball and bat set. Gran said they were good ideas. அவன் சொல்கிறான், முதல்ல பாட்டி அவன் யோசிக்கிறான், யோசிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு, ஆமாம் பாட்டி முதல்ல நான் அவங்ககிட்ட சாரி சொல்லணும், ஏன்னா நான் ரொம்ப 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 சுயநலமாக இருந்துட்டேன், செல்ஃபிஷாக இருந்துட்டேன், அதுக்கு முதல்ல சாரி சொல்லணும். சாரி சொல்லிட்டு அவங்கள வந்து என்னோட புது பால் பேட்டோட விளையாட வரீங்களா அப்படின்னு நான் கேட்கணும் சொன்ன உடனே பாட்டி சொல்கிறாங்க, சூப்பர் ஐடியா, அதையே பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் கேட்குறான். Elephant found his friends. He said he was sorry for not sharing with them. He promised never to be selfish again. அவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்க்குறாங்க திரும்ப அடுத்த நாள் போய், ஐயோ எல்லாருக்குமே ரொம்ப சாரி, நான் ரொம்ப செல்ஃபிஷாக இருந்துட்டேன், இனிமேல் நான் இந்த மாதிரி இருக்க மாட்டேன், நான் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவேன் இனிமே அப்படிங்கிறாங்க. Then he asked them if they would like to come and play bat and ball at his house. Everyone said yes. அவ்வளோதான், அவன் மன்னிப்பு கேட்டுட்டான், சாரி சொல்லிட்டாங்க. He realized his mistake. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸும் they were happy to let go, forgive பண்ணிட்டாங்க. அவங்களும் வந்து ஓகே that's okay சொல்லிட்டாங்க. சரி இப்போ அடுத்த பால் அண்ட் பேட்டோட விளையாட வரீங்களா அப்படின்னு கேட்டவொடனே எஸ் நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Everyone liked Elephant's new bat and ball set. They liked the shiny red ball and the big wooden bat with the bright blue handle. Elephant let everyone take turns at swinging the bat. He let everyone take turns at throwing the ball. Next, they all played a game together. Everyone said it was the best game ever. Elephant was pleased. ஏன்னா நான் தான் பால் போடுவேன், நான் தான் பேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லாமல் எல்லாரும் ஒவ்வொருத்தராக டேர்ன் எடுத்து டேர்ன் எடுத்து, நான் நான் நீ முதல்ல பேட் பண்ணு, நீ அடுத்து பேட் பண்ணு அப்படின்னு எல்லாரும் பேட்டை யூஸ் பண்ணாங்க.
நீ முதல்ல பால் போடு, நீ முதல்ல பால், அடுத்து பால் போடு அப்படின்னு ஒவ்வொருத்தராக பாலும் போட்டாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து விளையாடுறதுனால everybody was so happy. That was the best game ever அப்படின்னு சொல்கிறாங்க. செமையாக இருந்தது. அப்புறமா என்னாச்சு, soon it was time for tea. அப்புறமா ஆஃப்டர்நூன் ஆயாச்சு. கிராண்ட் என்ன பண்ணியிருக்காங்க பாட்டி, Gran had made a large cake with lots of cherries on the top. சூப்பராக ஒரு கேக் பண்ணியிருக்காங்க. சாக்லேட் கேக்கு மேலே ஃபுல்லாக செரிஸ்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. It looked delicious. Elephant cut the cake into slices. He made sure everyone had a fair share. Fair shareனா எல்லாருக்கும் ஈக்குவலாக டிவைட் பண்ணலாம். நீ எனக்கு மட்டும் பெரிய பீஸு, உங்க எல்லாருக்கும் குட்டி பீஸு அப்படிலாம் பண்ணாமல் எல்லாருக்கும் ஈக்குவலான ஷேராக கட் பண்ணுறோம் நம்ம elephant. He made sure everyone had a cherry too. எல்லாரோட ஸ்லைஸ்லையும் ஒரு மேலே செரியும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம், கட் பண்ணுறான். He said it was nicer to share things with your friends and much more fun. Everyone agreed. நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து என்ஜாய் பண்ணணும், நல்லா ஹாப்பியாக இருக்கணும். To get the best out of something, it's always best if you share it with friends. மற்றவங்களோட ஷேர் பண்ணும்போது இன்னும் நம்மளோட ஹாப்பினஸ் வந்து டபுள் ஆகும், அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். So when you share with friends, அதுதான் பண்ணும். ஸோ ஷேரிங் is caring சொல்லுவாங்கல்ல, அதுதான் அந்த கதை, Elephant learns to share. அதோட அந்த கதை முடிஞ்சது. உங்களை அடுத்த கதையில் சந்திக்கிறேன். நன்றி.